அனகாபுத்தூர் பகுதி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் அனகாபுத்தூர் ஸ்ரீ அருள்மிகு ஆலவட்டம்மன் கோவில் ஆடி மாத திருவிழாவை முன்னிட்டு அன்னதானம் வழங்கி சிறப்பித்தனர். அனகாபுத்தூர் ஸ்ரீ அருள்மிகு ஆலவட்டம்மன் கோவில் ஆடி மாதம் 4ஆம் வாரம் தீமிதி திருவிழாவை முன்னிட்டு செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் அனகாபுத்தூர் பகுதி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் அனகாபுத்தூர் பகுதி தலைவர் SM Madan மற்றும் மாவட்ட மகளிரணி ஐஸ்வர்யா மதன் ஆகியோர் தலைமையில் அனகாபுத்தூர் பகுதி நிர்வாகிகள் மணி, அஜித், பிரபா, நாகராஜ், பாண்டியன், சந்தியா, பாலாஜி, ஜெர்சி, ஜெயா, ஜோசப், சூர்யா, துளசிராம், பிரபு, மணிகண்டன் ஆகியோர் ஏற்பாட்டில் 1000 நபர்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக தமிழக வெற்றிக் கழகம் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தலைவர் மின்னல்குமார் பங்கேற்று 1000 நபர்களுக்கு அன்னதானம் வழங்கி சிறப்பித்தனர். உடன் நிகழ்ச்சியில் மாவட்ட பொருளாளர் விஜய் தியாகு, மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு பூவேந்தன், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு ராஜ்குமார், பல்லாவரம் தொகுதி தலைவர் ரவி மற்றும் அனகை வெங்கடேஷ், அனகாபுத்தூர் மாணவரணி நிர்வாகிகள் மனோ, விக்கி, ராகவன் மற்றும் ஜனா, யுவராஜ், கணேஷ், கோபி, சக்தி, பிரதாப், தொல்காப்பியன், சந்தோஷ், யுவராஜ், மகேஷ், சிதம்பரம், ராகுல், குமரவேல் உட்பட தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க.
என் ஜென்ரேஷன் கேப் கொடுக்கல அவருக்கு.
தளபதி, நீங்க சாப்பிடுறீங்களா?
நான் வந்து
தண்ணி பாட்டில் ஒரு தட்டு அப்படியே கொடுங்க. தண்ணி கொடுங்க, நீங்க தான் கேட்டு கொடுக்கணும்.
நல்லா உள்ள போகாதீங்க, கை வெளில.
எங்க ஜென்ரேஷன் சான்ஸ் கொடுக்கல விஜயகாந்த். எந்த மீடியாங்க நீங்க?
எடுக்காதீங்க, பேச்சு எடுங்க, ஒவ்வொருத்தர் கான்வர்சேஷன் எடுங்க. எங்க ஜென்ரேஷனு தப்பு பண்ணிட்டோம்.
காட்டுமாமா, காட்டுமா பாப்பா.
ஏய் சந்தோஷ், நீ மட்டும்.
மகேஷ். அதான் முடியலையே, பின்னாடி போய் போய் எடுக்கலான்னு பார்த்தா வண்டி வந்து நேருக்குது. மகேஷ் யுவராஜ போய் போட சொல்றான்.
கேசரி வாங்கிக்கோமா பாப்பா, கேசரி வேணா வாங்கிக்கோங்க. கேசரி சாம்பார் போதுமா?
போட சொல்லுங்க. கை வச்சுறேன்.
அவங்க கேட்குறாங்க. வாங்க வாங்க. தட்டு இருக்கு, இருக்கு, இருக்கு. நான் வாங்கி தரேன். தட்டு தானே, வாங்க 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 போங்க. தட்டு நீங்கள் பின்னாடி வாங்க வாங்க.